இது சோசியல் மீடியால நம்ம பார்த்திருக்கிறோம். அதே வேளையிலே காவல்துறை இது தெரிந்தும், அதனால் அந்த கிராமத்திலே, திருமால்புரம் என்ற கிராமத்திலே ஒரு சில நபர்கள் அங்கே தொடர்ந்து கஞ்சா விற்பதும் சமூக விரோத செயலில் ஈடுபடுவதும் தான் அவருடைய வாடிக்கை. இது காவல்துறை தெரிஞ்சுதான் நடக்குது. இந்த இளைஞர்களும் ஆறு இளைஞர்களும் கஞ்சா அடிச்சுதான் இந்த சம்பவத்தை செய்திருக்கின்றார்கள். இதற்கு முதலமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும். முதலமைச்சர் கீழ் தான் காவல்துறை இயங்கிக் கொண்டிருக்கிறது. This responsibility is the Chief Minister's responsibility. I blame the Chief Minister of Tamil Nadu for this incident. For this incident. இதுல என்னன்னா, தமிழரசனுடைய தந்தை மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இதே போன்று கொடூரமான முறையிலே தலையில் அடிபட்டு யாரோ அடித்து விட்டார்கள், அடித்து இறந்திருக்கின்றார். இப்பொழுது அடுத்தது தமிழரசன். அப்புறம் என்ன சட்டம், என்ன ஒழுங்கு, என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க? நல்ல ஒரு இளைஞன், இருபத்தோரு வயது ஒரு இளைஞனை தமிழகம் இழந்திருக்கிறது என்றால் அப்ப என்ன நிர்வாகம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க நீங்க? முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தமிழரசனுடைய குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும். தமிழரசனுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும். இந்த அறிவிப்பு உடனடியாக வர வேண்டும். ராணிப்பேட்டை அந்த நெல்வாய் கிராமம் மட்டும் இல்ல, நெமிலி ஒன்றியம் மட்டும் இல்ல, ராணிப்பேட்டை மாவட்டமே இன்று பதட்டமாக இருக்கிறது. ஏன்னா இது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்கள். இது ஏதோ அரசியல் ஆதாயத்திற்காக, அரசியல் லாபத்திற்காக, தேர்தல் நேரத்தில் ஓட் கன்சாலிடேஷன். என்ன கன்சாலிடேட் பண்ணி என்ன பண்ண போறீங்க? ரெண்டு சமுதாயத்தை அடிச்சுக்க சொல்லணும், அடிச்சு விட்டுடணும், அதுக்கப்புறம் உன் ஓட்டு ஏன் ஓட்டுன்னு வாங்குறதா? இதுவா திராவிட மாடல்? இதுவா அரசியல்? தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய சமுதாயம் பாதாளத்தில் இருக்கிறது. இந்த ரெண்டு பெரிய சமுதாயம் படிக்க வேணும், முன்னுக்கு வர வேண்டும், வளர வேண்டும். அப்பதான் தமிழ்நாடு வளர்ச்சி கிடைக்கும். எங்க பங்குல நாங்க எங்க தொண்டர்களை எவ்வளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறோம். வேண்டாம் நீ படி, வேலைக்கு போன்னு. இல்ல முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு வட தமிழ்நாடு எப்படி இருந்தது உங்களுக்கு நல்லா தெரியும். மிக கலவரம், தினம் கலவரம் நடந்தது. அதெல்லாம் வேண்டான்னு தான் நாங்க அமைதியான முறையில வளர்ச்சி எங்களுக்கு வேணும், அமைதியான வளர்ச்சி, நீடித்த வளர்ச்சி என்று நாங்க கொள்கை ரீதியில் எடுத்துக்கிட்டு நாங்க முன்னுக்கு வந்துட்டு இருக்கு, எங்க தொண்டர்களை முன்னுக்கு வர வச்சுட்டு இருக்கிறோம்.
மீண்டும் நான் சொல்றேன், முதலமைச்சருக்கு இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்கக்கூடாது. காவல்துறை கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். ஈடுபட்ட அத்தனை பேரும் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்பட வேண்டும். இந்த குடும்பத்திற்கு இழப்பீடு கொடுக்கணும், அரசு வேலையை கொடுக்கணும். இது முதலமைச்சர் உடனடியாக இதை செய்ய வேண்டும் என்று நான் முதலமைச்சருக்கு நான் கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் சொல்கின்றேன், இது போன்ற சம்பவங்கள் வேறு எங்கேயும் நடக்காம பார்த்துப்பது பார்த்துக் கொள்வது முதலமைச்சருடைய கடமை. அது
சார், இந்த சம்பவத்தில் நீங்கள் விசிகா தான் தொடர்ந்து குற்றம் சாட்டுறீங்க. ஆனால் இந்த சம்பவத்துக்கும் விசிகாவினருக்கும் எந்தவித தொடர்பு இல்லைன்னு திருமாவளவன் கருத்து மறுப்பு மறுப்பு தெரிவிக்கிறார்.
அதுல ஆறு நபர்ல ஒரு நபர் விசிகேவுடைய உறுப்பினர், மற்றவங்களாம் அனுதாபிகள். நான் இப்ப இந்த நேரத்தில் அவங்களா இவங்களா நான் சொல்ல விரும்பல. நான் இந்த பிரச்சனை இன்னும் அதிக அடுத்த கட்டத்துக்கு போக நான் என்னோட என்னோட விருப்பம் கிடையாது. எனக்கு சோசியல் மீடியாவில் நீங்க பார்த்தாலும் தெரிஞ்சு போயிடுது. இங்க நோக்கம் இன்னைக்கு முதலமைச்சர் இந்த பொறுப்பு எடுத்துக்கணும். முதலமைச்சர் கீழே காவல்துறை இயங்கிட்டு வருது. காவல்துறையுடைய கையாளாகத்தனத்துல தான் இந்த நடந்திருக்கு. கஞ்சா அந்த கிராமத்தில் விற்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். சமூக விரோத செயலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க எல்லாருக்கும் தெரியும். கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும். காவல்துறைக்கு தெரியாம அங்க விற்க முடியுமா? ஒரு கட்டுப்பாடு இல்லாம அங்க இருக்கிற ஒரு பயம் இல்லாம ஒரு சூழல் இருக்கிறது. தமிழரசனுடைய தந்தையும் இதே சூழலில் தான் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அப்புறம் என்னையா நியாயம் இருக்குதுங்க? என்ன நிர்வாகம் நடந்துட்டு இருக்குது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.